நாம் பார்ப்பது, கேட்பது, நுகர்ந்து அறிந்தது இவை அனைத்தையும் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று நமது உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது. ஆகவே காலையிலிருந்து இரவு வரையிலும் நாம் எண்ணிய குணங்கள் அனைத்தையும் சதா சிவமாக்கிக் கொண்டே உள்ளது. அதாவது சதா உடலாக்கி கொண்டே உள்ளது. நாம் பார்வதி பகே நமச்சிவாய. ஒருவரை பார்க்கும்போது நமக்கு பிடிக்கவில்லை என்றால் கோபத்தின் உணர்ச்சிகள் நமக்குள் தோன்றுகின்றது. ஆகவே நம் உயிரிலே பற்று அந்த உணர்ச்சிகள் சொல்லாக செயலாக இயக்கப்பட்டு எம்மென்று நம் இரத்த நாணங்களில் கலக்கப்பட்டு அதுவே நம் உடலுக்குள் கோபத்தை ஊட்டும் குணங்களாக அமைந்து விடுகின்றது. இதே போலதான் காலையிலிருந்து இரவு வரையிலும் நல்லவை கெட்டவை என்ற நிலையில் பார்க்க பார்த்தது, கேட்டது, நுகர்ந்தது இவை அனைத்தும் அறிய நேர்ந்தாலும் இவை அனைத்தும் நாம் இரத்த நாணங்களிலே கலந்து நாம் நல்ல உடல்களில் உள்ள நல்ல அணுக்களை தீய உணர்வுகள் தீய அணுக்களாக மாற்றிவிடுகின்றது. இதை போன்று நமது வாழ்நாளில் நம்மை அறியாது சேர்ந்த உணர்வுகளை நாம் சுவாசிக்கும் போது தீய உணர்வுகளை சுவாசித்தால் சுவாசித்த உணர்வு நம் உயிரிலே பட்டு இந்த உணர்ச்சிகள் அனைத்தும் இரத்த நாணங்களில் பலப்பதை, அதாவது ஆலயங்களில் பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம் என்று சொல்வார்கள். ஆகவே நாம் எந்தெந்த குணங்களை நுகர்கின்றோமோ இவை அனைத்தும் நம் உயிரிலே அபிஷேகமாக நடக்கின்றது. அதன் உணர்வு அனைத்தும் இரத்தங்களில் கலக்கின்றது. நம் உடல் உள்ள அணுக்கள் அனைத்தும் அதன் உணர்வுகள் ஊடுருவி அது உணவாக கிடைக்கின்றது, அமுதாக. நாம் நல்ல குணங்கள் இருப்பின் நல்ல அணுக்கள் வளர்ச்சி பெறும். தீய குணங்கள் இருப்பின் தீய உணர்வுகள் நம் இரத்தங்களிலே கலக்கப்பட்டு தீய அணுக்கள் அதிக வளர்ச்சி அடைந்தால் தீய உணர்வுகளின் அணுக்கள் அதிகமானால் உடலிலே நோய்களும் பல நிலைகளும் உருவாக்கி நாம் சிந்தனைகள் சிறை சிதைந்து உடல் வளர்ச்சி குறைந்து நம் உணர்வுகளில் நல்ல செயல்களை செய்ய முடிய பட முடியாத நிலையும் உடல் உறுப்புகளும் நலிவதும், இதேபோல நமது வாழ்க்கையில் வேதனை, வெறுப்பு, சலிப்பு, சஞ்சலம் என்ற உணர்வுகள் அதிகரித்தால் நமது வாழ்நாளில் தீமையின் செயலை நமது சொல்லும் செயலும் தீமையாகி உடலில் கடும் நோயாகி இந்த உடலை விட்டு செல்லும் இந்த உயிர் எத்தகைய வேதனை உணர்வுகளை வளர்த்தமோ அதனுடைய இந்த உயிரை விட்டு செல்லப்படும் உடலை விட்டு செல்லும் போது மனிதன் அல்லாத உருவை உருவாக்கிவிடும் என்பதை நாம் தெளிந்து நமது வாழ்க்கையில் தீமை அகற்றிய அருஞானியான அகஸ்தியன் துருவனாகி துருவ நட்சத்திரமாகியிருக்கும் அதனின்று வரும் பேரருளை நாம் நுகர்ந்து அடிக்கடி நமது மன தூய்மை ஆக்கிக் கொண்டால் நாம் எப்படி தங்கத்தில் திரவகத்தை ஊற்றினால் செம்பும் பித்தளையும் ஆவியாக மாறிவிடுகின்றதோ தங்கம் தெளிவடைந்து விடுகின்றது. இதே போல நமது வாழ்நாளில் தீமை என்றோ சலிப்பென்றோ சஞ்சலம் என்றோ வெறுப்பென்றோ பயம் என்றோ உணர்வுகள் நாம் நுகர்ந்து அறிந்து அறிந்தாலும் அத்தகைய உணர்வுகள் நமக்குள் இரத்தங்களில் கலக்கப்படும் போது நமது உடலும் இரத்தங்களில் தீமை என்ற உணர்வுகள் அதிகரித்தால் அது நமக்குள் கடும் நோயாக இருக்கின்றது. நாம் அப்போது அவ்வப்போது தீமையை பார்க்கும்போது, கேட்கும்போது, சலிப்படையும் போது, சஞ்சலப்படும் போது, வெறுப்படையும் போது, வேதனைப்படும் போதெல்லாம் இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று உயிரான ஈஸ்வரனிடம் எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவனுக்கள் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானிக்கும் போது நமது இரத்தங்களை சுத்தப்படுத்தவும் நம் ஆன்மாவை தூய்மைப்படுத்த இது உதவும் என்று பார்க்கின்றோம்.
இரத்த பரிசோதனை செய்யும் போது அடிக்கடி கோபப்பட்டோரையோ கோபப்படுவோரையோ கோபப்படும் போதோ இந்த உணர்வுகள் நம் இரத்த நாணங்களை கலந்தால் அது இரத்த கொதிப்பிற்கென்று பரிசீலனையில் சொல்லுகின்றனர். இதே போல அடிக்கடி சஞ்சலம், சலிப்பு, வெறுப்பென்று நாம் நுகர நேர்ந்தால் இந்த இரத்தங்களில் அத்தகைய தன்மைகள் அதிகரித்து விடுகின்றது. சலிப்பு, சஞ்சலம் என்று வரும்போது நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுகளை ஜீரணிக்கும் சக்தி இழக்கின்றது. சிறிது நேரத்தில் அது புளிப்படைந்து உடல் வலுவு குன்றி எண்ணங்கள் குறைந்து நமது செயலும் சீராக செயல்படுத்த முடியாது போய்விடும். புளிப்பின் தன்மை அதிகரிக்கும் போது வாயு என்ற நிலைகள் உருவாகி நாம் சோத சோர்வு என்ற நிலை அடைகின்றோம். சிந்திக்கும் தன்மையும் குறைகின்றது. தொழில் செய்ய வேண்டும் என்றாலோ ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்றாலோ ஒரு கணக்கினை எழுத வேண்டும் என்றாலோ நம்மால் முடியாது போய்விடுகின்றது. இதை போன்று நமது வாழ்நாளில் நாம் செய்யும் உணர்வுகள் இரத்தங்களில் கலக்கப்படும் போது ஆக நம்மை அறியாதபடி உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் இருக்கும் அதனை நஞ்சினை பிளந்து நமக்குள் பரிசுத்தப்படுத்தும் நிலையை இரத்தம் சுத்தமாவதை இழந்து விடுகின்றது. ஆகவே அதன் வழி நாம் எப்படி பாலில் சிறிதளவு உப்பு பட்டால் பிரித்து விடுகின்றதோ, பாலின் தன்மை கெட்டு விடுகின்றதோ, இதே போல இரத்தங்களில் தீமையின் நிலைகள் அதிகரிக்க நாம் சுத்தகரிக்கும் கிட்னி பாலடைந்து விடுகின்றது. அதே சமயத்தில் உணவுக்குள் கரை கலந்து கலந்து வரும் பித்த சுரபி விஷத்தின் தன்மையை அதிகரித்து விட்டால் வாந்தி போன்ற மயக்கமும் இதை போன்று அதிகரித்து வருகின்றது, தலை சுத்தல் போன்ற நிலைகள் எல்லாம். ஏனென்றால் இந்த விஷத்தை பிரிக்கும் அது அதிகமான பித்தம் அதிகமாகிவிட்டால், அது இரத்தத்துடன் அதிகமாக கலந்து விட்டால் நமக்கு மயக்கம் வருகின்றது. காரணம், பித்தத்தை உறிந்தும் அந்த உறுப்புகளுக்கு நாம் கவலை சோர்வென்ற நிலைகள் அதிகரிக்கப்படும் போது அந்த பித்த சுரபி சரியாது ஈர்க்கும் சக்தி இழந்தால் நாம் இரத்தங்களில் மாசுபடுகின்றது. இதை போன்று நமது வாழ்க்கையில் கல்லீரலோ நாம் வேதனை, வெறுப்பு, கோபம் என்ற நிலைகள் அடிக்கடி நேர நேர்ந்தால் நமது கல்லீரல் வீக்கமடைய தொடங்கிவிடுகின்றது. அப்போது பல உணர்வுகளை வடித்து தெளிவாக்கும் தன்மை இழக்கப்படுகின்றது. இதை போன்று நமது உடல்களில் உள்ள உறுப்புகள் விஷத்தின் தன்மை அதிகரிக்கும் போது சீராக உறுப்புகள் இயங்காது சென்றால் நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை பிரிக்கும் சக்தி இழந்து விடுகின்றது. அப்ப நல்ல ஆகாரங்களாக சாப்பிட்டாலும் உயர்ந்த சத்துள்ள ஆகாரங்களை சாப்பிட்டால் அந்த சத்தை நமக்குள் நஞ்சாக தான் மாற்றுகின்றதே தவிர அந்த சத்தினை நம் உடலுக்குள் நல்லதாக மாற்றுவதில்லை. காரணம், சத்துள்ள உணவுகளை உட்கொள்ளும் போது அதை ஜீர்ணிக்கும் அமிலங்கள் சீராக இயங்கவில்லை என்றால் ஜீர்ணிக்கும் சக்தி மாறிவிடுகின்றது. இதனால் நம் உடல்களில் நமது உறுப்புகள் சீராக இயங்காது அதை தடைப்படுத்தி விடுகின்றது. இதை போன்று நமது வாழ்க்கையில் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். சில நேரங்களில் மிகவும் வேதனையும் கவலையும் ஏற்படும் சஞ்சலம் போன்ற நிலைகள் ஏற்படும் போது நாம் பெற வேண்டிய ஆசைகள், நாம் இதை எதையெல்லாம் பெற வேண்டும் என்று எண்ணுகின்றோம். அந்த எண்ணத்தின் வழி நாம் செயல்படுகின்றோம். ஆனால் நம் குடும்பத்தில் சகோதரர்களோ தன் குழந்தைகளோ அதற்கு மாறாக அவர்களுடைய எண்ணங்களும் குணங்களும் நடந்துவிட் அந்த எதிர்நிலைகள் ஆகிவிட்டால் அதனால் ஏற்படும் பதட்டமும் பயமும் இதை போன்ற உணர்வுகள், அதாவது மாடு பாலில் எப்படி தண்ணீர் அதிகமாகி விடுகின்றதோ இதை போல நமது இரத்தங்களில் நீர்பிடிப்பு அதிகமாகி இரத்தமே இல்லாத நிலை ஆகிவிடுகின்றது. ஒரு நொடிக்குள் டாக்டர்கிட்ட போனோம்னா ரத்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க. உடனே இரத்தத்தை ஏற்றினால்தான் நல்லது என்பார்கள். இவையெல்லாம் எதிலே நடக்கின்றது? நாம் நுகர்ந்து உயிரிலே பட்டு இந்த உணர்வால் நாம் அறியும் சந்தர்ப்பம் வரும்போதுதான் இவை அனைத்தும் நம் இரத்தங்களில் கலந்து நம் உடல் உள்ள அணுக்களுக்கு சேருகின்றது.
ஆகவே நமது வாழ்நாளில் அகஸ்தியன் எப்படி அம் வாழ்நாளில் நஞ்சினை வென்று கணவனும் மனைவியும் இருமணம் ஒன்றாகி அருள் உணர்வை ஒளியாக மாற்றி இன்று துருவ நட்சத்திரமாக இருக்கின்றனரோ, அதனை நாம் அடிக்கடி நுகர்ந்து அந்த உணர்வின் சத்தை நாம் இரத்த நாணங்களிலே கலக்கப்படும் போது, அந்த உயர்ந்த உணர்வுகள் நாம் இரத்த நாணங்களிலே பெருகும்போது நமது வாழ்க்கையில் வாழ்க்கையில் நாம் பார்க்கும் நமது வாழ்க்கை க சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், கோபம், குரோதம் போன்ற இந்த உணர்வுகளை பார்க்க நேர்ந்தாலும் நுகர நேர்ந்தாலும் அவைகளை அடிக்கடி அதை பலவீனப்படுத்தி நமது உடலில் தெம்பும் மனபலமும் கொண்டு சிந்தித்து செயல்படும் திறன் கொடுக்கின்றது. இவ்வாறு நமது வாழ்நாளில் இப்போது நாம் காலையில் துருவ தியானத்தில் அந்த அரும்பெரும் சக்தியினை நுகர்ந்து நம் உடல்களில் அதிகமாக சேர்த்தால் இந்த உடலுக்கு பின் உணர்வினை ஒளியாக மாற்றும் திறன் பெறுகின்றது. இந்த உடலை விட்டு இந்த உயிரான்மா சென்றாலும் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்திற்கு அழைத்து சென்று இந்த உடலில் பெற்ற நஞ்சினை அங்கே கரைத்துவிட்டு உடல் வரும் உணர்வுகளை கரைத்த பின் பெருவீடு பெருநிலை என்று அழியா ஒளி சரீரம் பெற்று நாம் என்றும் ஏகாந்த நிலை எதிர்ப்பில்லாதபடி எந்த விஷமும் தாக்காது. எப்படி நாகம் விஷத்தை தான் ஒளி இழந்து நாகரத்தினமாக மாற்றுகின்றதோ, இதே போல வரும் உணர்வினை ஒளியாக மாற்றி என்றும் ஏகாந்த நிலை அடைந்து கொண்டிருக்கும் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் ஆறாவது அறிவு ஏழாவது நிலை என்ற சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்து வளர்ந்து கொண்டுள்ளது. இதே போல நமது வாழ்நாளில் இதே போல துருவ தியானத்தில் எடுக்கும் இச்சக்தியினை நமது வாழ்க்கையில் எப்போது சலிப்பு, சஞ்சலம், வெறுப்பு, பயம், கோபம் என்ற உணர்வுகளை சந்திக்க நேர்ந்தாலும் அவ்வப்போது அந்த துருவ நட்சத்திரத்தை எண்ணி நம் ஆன்மாவை தூய்மை செய்து நம் இரத்தத்திலும் தூய்மையாக்கி கொண்டே வந்தால் சிந்தித்து செயல்படும் தன்மையும் மனபலம் கொண்டு வாழ்க்கையை சீராக்கி நம் வாழ்க்கையை நலமாக்கி கொண்டு இந்த உடலுக்கு பின் நாம் ஒளி சரீரம் பெறலாம். நாம் சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், வெறுப்பு, கோபம் என்ற உணர்வுகள் அதிகரித்தால் புவியின் ஈர்ப்புக்குள் மீண்டும் பிறவியின் ஈர்ப்புக்கு அழைத்து வந்துவிடும். நமக்கு தெரிந்து எத்தனை உயிரினங்கள் மற்றொன்றுக்கு இரையாகும் போது எத்தனை வேதனைப்படுகின்றது. வேதனைப்பட்டு அந்த உடல் அந்த அதுக்கு இரையானாலும் இரையின் உணர்வு மீண்டும் இன்னொரு உடலுக்குள் சென்று அதை கவர்ந்து உடல்களாக மாற்றிக்கொண்டே உள்ளது. ஆகவே இன்று மனிதன் மீண்டும் பிறவிக்கு வந்தான் மனிதன் அல்லாத பிறவியாகின்றது. மனிதனின் ஈர்ப்புக்குள் வந்தால் பேயாக அது ஆட்டி படைக்கின்றது. நோயின் கடுமையை அதிகரிக்கும் தன்மை வருகின்றது. ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து விடுபட நமது குரு காட்டிய அருள்வழியில் துருவ நட்சத்திரத்தின் பேரருளை ஏங்கி தியானித்து அதை பெறக்கூடிய சக்தியை நமக்குள் பதிவாக்கி நினைவாக்கி அந்த பேரருளை நமக்குள் பெருக்க இப்போது தியானிப்போம். ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று இப்போது உங்கள் உயிரை ஈசனாக மதித்து உங்கள் உடல் உள்ள அனைத்து உணர்வுகளுக்கும் உங்கள் உயிரே குருவாக இருக்கின்றது என்பதனை மதித்து அகஸ்திய மகரிஷிகளின் அருள் சக்தியும் அகஸ்தியன் துருவனான துருவ துருவ மகரிஷினால் சக்தியும் துருவன் திருமணமாகி இருமணமும் ஒன்றனை ஆங்கி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமான அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் அந்த பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று புருவ மத்தியில் எண்ணி உயிரான ஈசனிடம் வேண்டி உங்கள் நினைவுகள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பால் செலுத்தி ஏங்கி தியானம். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணை மூடி உயிரான ஈசனிடம் வேண்டி ஏங்கி தியானம். இந்த தியானம் இருப்போர் அனைவரும் காலையில் நாலிலிருந்து ஆறுக்குள் அல்லது ஆறு ஏழுக்குள். இதே போல நாம் தியானித்தோம் என்றால் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நம் இரத்த நாணயங்கள் கலக்கச் செய்து நம் உடல் உள்ள ஜீவ அணுக்களை பெறச் செய்யும் போது நாம் ஏற்கனவே சங்கடமான, சலிப்பான, வெறுப்பான, வேதனையான, பகமையான எத்தனையோ வகையான கொடிய நோய்களை உருவாக்கிய உணர்வுகள் அனைத்தும் நாம் சுவாசித்து உள்ளுக்கே செல்லாமல் தடுப்பதற்கு, தீமையான உணர்வுகளை தடுப்பதற்கு இதே போல நாம் துருவ நட்சத்திரத்தின் காலையில் நாம் பெறப்படும் போது காலையில் ஆறு மணிக்கெல்லாம் ஆறு ஆறு காலுக்கெல்லாம் சூரியன் வெளிப்படும் போது நாம் ஈர்க்க மறுத்த இந்த உணர்வின் தன்மை ஒதுங்கி சூரியன் ஈர்ப்பு வட்டத்திற்கு சென்றுவிடும். அதை சூரியன் அதை கவர்ந்து தன் அருகிலே கொண்டு போது இந்த தீமையின் உணர்வுகளை அங்கே கருக்கிவிடும். இதை போன்று நாம் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பெற வேண்டும் என்று எடுத்துக்கொண்ட இந்த உணர்வுகளை வலுவின் துணை கொண்டு நம் மூதாதையர்களான குலதெய்வங்கள் உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்கச் செய்து இந்த உடலில் பெற்ற நஞ்சியால் ஏற்பட்ட நோயின் உருவாக்கும் உணர்வுகளை அங்கு கரைக்கச் செய்து விட்டான். உயிருடன் ஒன்றிய நல்ல உணர்வுகளும் சூரியன், அதாவது துருவ நட்சத்திரத்தின் உணர்வினை அது கவர்ந்து என்றும் ஏகாந்த நிலை என்ற பிறவில்லா நிலை அடைய செய்தோம் என்றால் அவர்கள் ஒளி சரீரம் பெற்ற இந்த உணர்வினை நாம் அடிக்கடி நாம் துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று எண்ணும் போதும், சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளை பெற வேண்டும் என்று எண்ணும் போதும், இயங்கும் போதும் அதை நாம் எளிதில் நம் உடலில் பெறப்பட்டு நம் மூதாதைகளோ இதை போல தீமையின் உணர்வு பெற்று நமக்குள் பரவி இருந்தால் அது பரம்பரை நோயை பரம்பரை குணம் என்ற நிலையில் வராது தடுத்து அருள் மகிழ்ச்சியின் அருள் உணர்வை நமக்குள் பெருக்கி இந்த வாழ்க்கையில் சிந்தித்து செயல்படும் தன்மையும் இந்த உடலுக்கு பின் நாம் பிறவியில்லா நிலை அடையும் முழுமையடைய இது உதவும். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் இந்த காலை துருவ தியானத்தை மறந்துடாமல் செயல்படும்.
இதேபோல் நமது வாழ்க்கையில் பாக்கி எந்த நேரம் வேண்டுமென்றாலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று எண்ணினால் அதை நம் உடலுக்குள் இரத்தத்தில் கலக்கச் செய்து தீமைகள் வராதபடி தடுக்கலாம். சலிப்போ சஞ்சலமோ சங்கடமோ கோபமோ வெறுப்போ பயமோ போன்ற உணர்வுகள் வரும்போதெல்லாம் ஈஸ்வரா என்று துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பெருக்கி நாம் ஆன்மாவை வலுப்படுத்தி பயத்தையும் சஞ்சலத்தையும் சங்கடத்தையும் போக்கி சிந்தித்து செயல்படும் மன வலிமை பெற்று இவ்வாழ்க்கையில் பொருளறிந்து செயல்படும் திறனும் பெற்று இந்த வாழ்க்கையை சீராக அமைத்துக் கொள்ளலாம். மன பலத்துடன் வாழலாம். பொருளறிந்து செயல்படும் திறனும் பெறலாம். ஆகவே இதை போல நீங்கள் செய்வீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் தொழிலையும் சீராக பார்க்க முடியும், உடலையும் குடும்பத்தையும் பண்புடன் பார்த்திட முடியும். ஆகவே இந்த வாழ்க்கையில் நிம்மதி என்ற நிலையும் இந்த உடலுக்கு பின் என்றும் ஏகாந்த நிலை என்றும் பிறவில்லா நிலையும் இன்னொரு உடல் பெறாத நிலை. அதான் ராமலிங்கன் ராமலிங்க அடிகள் சாகா கலை என்றும் வேகா நிலை என்றும் போகா புனல் என்று சொன்னார். ஆகவே நமது வாழ்க்கையில் அதிகமாக நாம் வெறுப்பு, வேதனை, சங்கடம், சலிப்பு என்றால் அது சாகாக்கலையாக மாறி நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுகளுக்கொப்ப வேதனைக்கொப்ப கோபத்திற்கொப்ப உறுப்புகள் மாறப்பட்டு மீண்டும் நாம் பிறவிக்கு வருகின்றோம். ஆகவே வேகா நிலை போகா புனல். நம் உயிர் நெருப்பிலே குதித்தால் வேவதில்லை. ஆனால் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வின் தன்மை பெற்றால் இதே உயிர் ஒளியின் சரீரமாக வருகின்றது. இன்னொரு உடலுக்குள் போய் இனி பிறவி எடுப்பதில்லை என்பதுதான் சாகா கலை போகா புனல் என்பது பிறவில்லா நிலைதான் அன்று ராமலிங்கடிகள் தெளிவாக பாடியுள்ளார். நமது வாழ்க்கையில் வெறுப்பு, வேதனை, சலிப்பு, சஞ்சலம், சங்கடம் என்ற நிலையில் அதிகமாக சேர்த்து கொண்டால் இது சாகா கலையாக. இப்ப கோபம் கோபம் என்று எண்ணும்போது இரத்த கொதிப்பாகு. இதன் கலையின் அடிப்படையில் கைகால் முடக்கப்பட்டு சிந்தனையற்றவனாக ஆகி இந்த உடலுக்கு பின் புலி போன்ற உடல்களை உருவாக்கிவிடும் நமது உயிர். இதே போல வேதனை வேதனை என்று அதிகமாக எடுத்தால் பாம்பினங்கள் விஷத்தை பாய்ச்சி தன் உணவை ஆகாரமாக எடுத்துக்கொள்கின்றது. ஆக இன்று மனிதனாக இருப்பவர் அடிக்கடி வேதனையும் வேதனைப்படுவரை கேட்டு அதிகமாக நுகர்ந்தறிந்தான் இந்த உடலிலே கடும் வாத நோய்களாகவும் சரவாங்கி நோய்களாகவும் பலவிதமான கடும் நோய்களாக உருவாக்கப்பட்டு அடுத்து பாம்பினங்களாக பிறக்கும் தன்மை வந்துவிடும். சாகாக்கலை என்ற நிலை அடைந்துவிடும். ஏனென்றால் இந்த உணர்வுகள் இந்த உணர்வுக்கொப்ப அந்த கலையை மாற்றி விடுகின்றது. பாம்பு விஷத்தை பாய்ச்சி தன் உணவை ரசித்து சாப்பிடுகின்றது. இதை போல மனிதனாக இருக்கக்கூடியவர்கள் அடிக்கடி இனம் புரியாத வேதனையும் வேதனைப்படுத்த தன்னுடைய முயற்சிகளை எடுப்பதும் வேதனைப்படுவோரை அடிக்கடி பார்க்க நேர்வதும் இதுகெல்லாம் நம் உடலில் சேர்க்கப்பட்டு அது முழுமை அடையும் போது இந்த விஷத்தின் தன்மை நம் உடலில் பெருக்கப்பட்டு சாகா கலையாக நம்மை பாம்பினமாக மாற்றிவிடும் நமது உயிர். ஆகவே இதை போன்று எத்தனையோ குணங்கள் உயிரினங்களில் எத்தனையோ குணங்கள் உண்டு. தான் ஒவ்வொரு சரீரத்திலும் சேர்த்துக்கொண்ட உணர்வுக்கொப்ப உறுப்புகள் உருவாகி உருவங்கள் உருவாகி குணங்கள் உருவாகி அதற்கு தக்க அந்த உடலை பாதுகாக்கும் தன்மை வருகின்றது. இதை போலதான் நாம் பல கோடி சரீரங்களை பற்றி நாம் இன்று மனிதனாக உருவாக்கிய இதே உயிர்தான் இன்று மனிதனான பின் வேதனை வெறுப்பு என்ற நிலைகளில் அதிகமாக சேர்த்தால் இந்த உணர்வின் உணர்ச்சிகள் ஒப்ப சாகாக்களியாக மீண்டும் இந்த பாம்பினங்களாக மாற்றி விடுகின்றது, புலி இனங்களாக மாற்றி விடுகின்றது, நரி இனங்களாக மாற்றி விடுகின்றது. இதை போன்ற நிலையிலிருந்து விடுபட்டு நாம் வேகா நிலை என்ற பிறவில்லா நிலை என்ற நிலையும் இன்னொரு உடலுக்குள் சென்று உருவத்தை மாற்றும் நிலையிலிருந்து விடுபட்டு நாம் இந்த வாழ்க்கையில் பிறவில்லா நிலை அடைய துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெறுவோம், குரு அருளை பெறுவோம், மகிழ்ச்சிகளின் அருளை பெறுவோம் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன்.